நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றிலிருந்து டி டுவெண்ட்டி வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க டி டுவெண்ட்டி வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவது வினா, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? தொண்டைமான் இளந்திரையன். தொண்டைமான் இளந்திரையனை பற்றி தான் பெரும்பாணாற்றுப்படையில பாடல்கள் கூறுகின்றன. இரண்டாவது வினா, நெகிழி என்பதன் பொருள் என்ன? தீச்சுடர். மூன்றாவது வினா, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? அகநானூறு. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. நான்காவது வினா, உலகு கிளர்த்தன்ன உருகெழு வங்கம் என்று குறிப்பிடும் நூல் எது? அகநானூறு. ஐந்தாவது வினா, களஞ்செய் கம்மியர் வருகன கூ இ எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மணிமேகலையில். ஆறாவது வினா, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எது? சுக்கான். ஏழாவது வினா, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். இந்த வேளாண் வேதம்ங்கிற இந்த வினாவானது தேர்வில் இரண்டு மூன்று தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரு முக்கிய வினா. எட்டாவது வினா, பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யார்? பாரதியார். ஒன்பதாவது வினா, கனவு என்னும் இதழை நடத்தியவர் யார்? சுப்ரபாரதி மணியன். பத்தாவது வினா, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் நெடுநல் வாடை. பதினோராவது வினா, புனையா ஓவியம் புறம் போந்த என்று கூறும் நூல் மணிமேகலை. இந்த பத்தாவது வினாவையும் பதினோராவது வினாவையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. புனையா ஓவியம் ரெண்டுத்துலேயும் வரும். பத்தாவது வினால புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் வந்தால் நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்று வந்தால் மணிமேகலை. பன்னிரெண்டாவது வினா, கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார்.
பதிமூணாவது வினா, தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? கன்னிமாரா நூலகம். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் கட்டப்பட்டது. பதினெட்டாவது வினா, பதினான்காவது வினா, தொழில் பெயர் விகுதிகள் எவை? தல், அல், அம், கை, ஐ, வை, கு, பு, உ, தி, சி, we, my. பொதுவாக தொழில் பெயரை அல், தல் இரண்டை வச்சு எளிமையாக கண்டுபிடிச்சிடலான்னு நம்ம சொல்லுவோம். மேலும் இவைகள் அனைத்துமே தொழில் பெயர் விகுதிகள் தான். பதினஞ்சாவது வினா, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று. பதினாறாவது வினா, பிரம்மாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? படைப்பாளர்கள். பதினேழாவது வினா, வறுமை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் எது? நோ. பதினெட்டாவது வினா, பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது அளிக்கப்பட்டது? பிசிராந்தையார். பிசிராந்தையார் நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. பத்தொன்பதாவது வினா, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? Jules Verne. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் ஜூல்ஸ் வெர்ன். இருபதாவது வினா, வங்கக்கூழ் என்பதன் பொருள் என்ன? காற்று. வங்க கூழ் என்பதன் பொருள் காற்று. நண்பர்களே, நாம் இன்று டிஎன்பிஎஸ்சி மற்றும் போலீஸ் தேர்வுக்கான டி டுவெண்ட்டி வினாக்கள் வரிசையில் ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றிலிருந்து முக்கிய இருபது வினாக்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடு உங்களை சந்திக்கிறோம்.